بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته تسليما كثيرا كثيرا. أما بعد. கிதாபு ஸலா, தொழுகையை பற்றி பேசக்கூடிய பாடத்தில் நாம் தொழுகையினுடைய ஃபலாயில்களை இங்கே குறிப்பிடவில்லை. அதிகமான தொழுகையினுடைய ஃபலாயில்களை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். இது மசாயில்களை, சட்டங்களை பற்றி பேசக்கூடிய ஒரு பாடம் என்பதின் காரணமாக ஆரம்பத்தில் நாங்கள் மசாயில்களுக்கு வருவோம். அந்த அடிப்படையில் தொழுகை என்று சொன்னால் அகராதியில் அத்துஆ, அஸ்ஸலா, அதனுடைய கருத்து அத்துஆ. முழு தொழுகையும் துஆவைத்தான் உள்ளடக்கியிருக்கின்றது. அடியான் ஒருமித்த மனத்தோடு அந்த துஆக்களை கேட்டவனாக தொழுகையை நிறைவேற்றும் பொழுது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அதற்கு பரிபூர்ணமான தொழுகை என்ற பெயரையும் குறிப்பிடுகின்றான், அபரிமிதமான கூலிகளையும் கொடுக்கின்றான். ஷரா என்ற ஷரியத்தினுடைய மார்க்கத்தினுடைய சட்டத்தில் தொழுகை என்கிறது. அதனுடைய வரைவிலக்கணம் தான் அக்வாலுன் வ அஃஆலுன், அக்வாலுன் வ அஃஆலுன் முஃப்ததிஹத்துன் பித்தக்பீரி முஹ்ததிமத்துன் பித்தஸ்லீமி. தக்பீரை கொண்டு ஆரம்பித்து சலாமை கொண்டு முடிக்கப்படக்கூடிய சில அக்வால் என்ற வார்த்தைகளும் அஃஆல் என்ற செயல்களும் தான் தொழுகை. இப்பொழுது ஒரு சந்தேகத்தை எழுப்ப முடியும், ஒரு ஊமைக்கு அக்வால் கிடையாது, அதாவது சொல் ரீதியாக அவருக்கு மொழிய முடியாது. எனவே இந்த வரைவிலக்கணத்தின் படிக்கு அவருடைய தொழுகைக்கு தொழுகை என்று சொல்ல முடியாதே என்றொரு சிந்தனை தோன்றலாம். உண்மையிலே அது அவ்வாறு இல்லை. மாறாக ஒரு ஊமையும் எந்த முறையில் அவருடைய நாவை அசைக்க வேண்டும் என்பதனை பிறகு பேசுவார்கள். அந்த அடிப்படையில் அவருடைய தொழுகையும் இந்த அக்வால் அஃஆல் என்ற சொற்கள் மற்றும் செயல்களுக்குள்ளே உள்ளடங்கும் என்கிறதனை நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தொழுகைக்கு ஆதாரம் தான் இஜ்மாவுக்கு முன்னாலேயே அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா குர்ஆன்ல குறிப்பிட்டு விட்டான். அதனால் யாரும் ஒன்றுபட்டு அதற்கு தீர்ப்புகள் வழங்க வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அதனை ஃபர்லான ஒரு கட்டாய கடமையாக ஆக்கிவிட்டான். சூரத்துல் பக்ராவுடைய 43வது ஆயத், வ அகீமுஸ் ஸலா, நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று கூறுகிறது. அதே மாதிரி ஹதீஸுடைய ஆதாரம் தான் புகாரி முஸ்லிம்லே ஹதீஸ் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. ஃபரலல்லாஹு அலா உம்மதி லைலத்தல் இஸ்ராஇ ஹம்சீன சலாத்தன், அல்லாஹ் என்னுடைய சமூகத்தினரின் மீது இஸ்ரா எனும் விண்வெளி பயணத்திலே 50 நேர தொழுகைகளை ஃபர்லாக ஆக்கினான், கடமையாக ஆக்கினான். ஃபலம் அசல் உராஜியஹு வ அஸ்அலுஹு அத்தஹ்ஃபீஃப, நான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல மீண்டும் மீண்டும் போய்க் கொண்டிருந்தேன். அந்த 50 நேர தொழுகைகளை இலகுபடுத்தி தருமாறு கேட்டுக்கொண்டே இருந்தேன். ஹத்தா ஜஅலஹா ஹம்சன், இறுதியிலே அது 5 நேர தொழுகையாக எனக்கு ஆக்கி தரப்பட்டது. ஃபி குல்லி யௌமின் வல்லைலத்தின், ஒவ்வொரு நாளும். எனவே இந்த தொழுகை வாஜிப் என்கிறது அதனை நம்மால் நிறைவேற்ற முடியுமான இறுதி சந்தர்ப்பம் வரைக்கும் வாழ்க்கையில் நிலவிக்கொண்டே இருக்கும். எப்பொழுது எங்களுக்கு புத்தி சுவாதீனம் கிடையாது, அதனை நிறைவேற்ற முடியாது என்றொரு நிலைமைக்கு வருகின்றதோ அப்பொழுது தான் அது வாஜிப் இல்லை என்ற ஒரு நிலைமைக்கு உருவாகும். அது வரைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் இன்றியமையாதது தான் தொழுகை. எனவே இந்த தொழுகையை குறிப்பிட்ட நேரத்தில் நாம் தொழுது கொள்ள வேண்டும். அல் மவாக்கீத் என்று எந்தெந்த நேரங்களில் தொழ வேண்டும், கடிகாரங்கள் இல்லாத பட்சத்தில் நேரங்களை எப்படி அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிறதனையும் குர்ஆன் ஹதீஸுடைய நிழலில் ஆதாரங்களோடு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் மேலேக்கு அவதானிப்போம். இந்த தொழுகை யாரின் மீது கடமை? இன்னமா தஜிபு அலா குல்லி முஸ்லிமின் பாலிகின் ஆக்கிலின். தொழுகை யாருக்கு கடமை என்றால் ஒரு முஸ்லிமின் மீது தான் கடமை. காஃபிரின் மீது தொழுகை கடமை இல்லை. அதே மாதிரி முர்த்தத், மதம் மாறியவர், இவர் மார்க்கத்துக்குள்ள வர வேண்டும். அவ்வாறு வராத பட்சத்தில் அவர் தொழுதாலும் கூட அந்த தொழுகை அவரிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அடுத்தது பாலிக், பருவம் எய்திருக்க வேண்டும். சிறு பிள்ளைகளுக்கு தொழுகை வாஜிபில்லை. ஆக்கில், புத்தி சுவாதீனமுள்ள அறிவாளியாக புத்திசாலியாக இருக்க வேண்டும். அவருடைய புத்தியில் எந்த விதமான கோளாறும் இருக்கக்கூடாது. ஒரு புத்தி கோளாறு உள்ள ஜுனூன், பைத்தியம் பிடித்த ஒரு மனிதனுக்கு தொழுகையை கலா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அவருக்கு அந்த புத்தி தெளிவுக்கு வந்தாலும் கூட பைத்தியத்தினுடைய காலத்தில் தப்பி போன தொழுகைகளை கலா செய்ய வேண்டும் என்ற தேவை கிடையாது. அல்லது நோயின் காரணமாக ஒருவருடைய புத்தி பேதலித்திருக்கின்றது, அவருக்கும் தொழுகையை கலா செய்ய வேண்டும் என்ற கருத்து கிடையாது. அவர் அந்த நோயில் இருந்து ஆரோக்கியம் பெற்றுவிட்டதன் பின்னால் புத்தி சுவாதீனம் இல்லாத அளவுக்கு நோய் அவரை வாட்டியதனால் கலா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போன்று தான் மயக்கம் பிடித்தவருக்கும் கலா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. உதாரணத்துக்கு லுஹருக்கு முன்னாலேயே, லுஹருடைய அசானுக்கு முன்னாலேயே ஒருத்தருக்கு மயக்கம் ஏற்பட்டது. அசர் வரைக்கும் அந்த மயக்கம் இருந்தது. இந்த நேரம் அந்த மயக்கத்தில் கழிந்த லுஹருடைய தொழுகையை இவர் தொழ வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனெனில் அந்த மயக்கத்தின் மூலம் இவருக்கு புத்தி நீங்கி இருக்கிறது. ஆனால் ஒருவர் மது போன்ற போதையை உருவாக்கக்கூடிய ஏதேனும் அருந்தி மயக்கம் ஏற்பட்டு இருந்தால் அவர் கட்டாயம் அந்த தொழுகையை கலா செய்ய வேண்டும். எனவே இது தானாக ஏற்படும் மயக்கமே தவிர நாம் ஏற்படுத்தி கொள்ளும் மயக்கம் அல்ல என்கிறதையும் நாம் சிந்தனையில் வைத்துக் கொள்ள வேண்டும். வலா கலா அலா காஃபிரின் அஸ்லியின், அடிப்படை காஃபிருக்கு, இறை மறுப்பாளருக்கு, அவர் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டார் என்றால் விடுபட்ட தொழுகைகள் கலா செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. யகுஃபிருலகும் மா கது சலஃப், அவர்களுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவருடைய முந்திய பாவங்கள் அனைத்தையும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக மன்னித்து விடுகிறான். ஆனால் முர்த்தத், மதம் மாறியவர், அவர் மீண்டும் இஸ்லாத்துக்குள்ள வந்தால் எவ்வளவு காலம் மதம் மாறிய பொழுது தொழுகையை கலா செய்தாரோ அவைகள் அனைத்தையும் மீட்டி.